ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வீட்டு வாசலில் கடைகளில் வைக்கக்கூடிய உருளியை பற்றி தான் பார்க்க போகிறோம். உருளியோட பயன்பாடு, அதை எப்படி வைக்கணும், அதன் முறை என்னன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு வீட்டில் மகாலட்சுமியோட அருள் இருக்கணும்னு நினைப்போம். அப்படிதான் தொழில் பண்ணுற இடத்துலையும் நினைப்போம். அது மட்டும் இல்லாமல் நஷ்டம் இல்லாமல் லாபமாக வியாபாரம் பண்ணணும், நஷ்டம் இல்லாமல் அந்த குடும்பத்தில் எல்லா நன்மைகளும் இருக்கணும்னு நினைப்பது தான் நம்ம எல்லாரோடைய சாதாரண எதிர்பார்ப்பாக இருக்கும். அந்த மாதிரி எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யறது தான் இந்த உருளி வைப்பது. உருளி அப்படின்னா வீட்டிற்குள்ள, நம்ம வீட்டுக்குள்ள வர்ற இடத்துல வைத்து வழிபடலாம். கடைகளிலும் வைக்கலாம், வாசல்ல வைக்கலாம், வீட்டு கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல வைக்கலாம். வரவேற்பு அறை, தென்மேற்கு மூலை, இது போல எங்கும் வைக்கக்கூடிய ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் தரக்கூடிய ஒண்ணுதான் இந்த உருளி. கடையா இருந்தாலும் வீடா இருந்தாலும் அதை வைக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தோம்னா, நஷ்டம் இல்லாம லாபம் அங்க பெருகி கொண்டே வரணும். மகாலட்சுமி அருள் அங்க நிரந்தரமா இருக்கும். இன்னொன்னு, அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாத்தையும் நீக்கி ஒரு நல்ல பாசிட்டிவான எண்ணத்தை நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் அந்த உருளியை பார்த்துட்டு வரும்போது அவங்களுக்கு ஏதாவது நெகட்டிவிட்டி இருந்தாலும் சரி, நெகட்டிவ் தாட்ஸ் இருந்தாலும் சரி, ஈஸியா இதை அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம வீட்டுக்கு வர எல்லாரும் நல்ல எண்ணத்தோட வருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நெகட்டிவிட்டியே நம்ம வீட்டுக்குள்ள வராம இது நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும். உருளி என்னென்ன பொருள் எல்லாம் நம்ம பயன்படுத்துறதுன்னு பார்த்தோம்னா, மண், பித்தளை, பீங்கான், கண்ணாடி இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் நம்ம உருளி அலங்காரம் பண்ணலாம். எதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவர் சில்வர், பிளாஸ்டிக், அலுமினியம், இரும்பு இந்த மாதிரி பொருட்கள்லாம் வைக்கக்கூடாது. இதுல என்னென்னலாம் சேர்க்கலாம்னு சில பேர் நினைப்பீங்க. மஞ்சள் பொடி, ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம நல்ல பூக்களாக போடணும். ரொம்ப விசேஷம்னு பார்த்தோம்னா தாமரை பூ தான் ரொம்ப விசேஷமான ஒன்று. எல்லா பூக்களுமே போடலாம். நம்ம கிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அது எல்லாமே போடலாம். டெய்லியுமே இந்த பூக்களை மாத்திடுங்க. இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு முறையாவது மாத்திடுங்க. பூ அழுகிடுச்சுன்னா கண்டிப்பா மாத்திடணும். அந்த தண்ணி வைக்கவே கூடாது. தண்ணி ரொம்ப சுத்தமா இருக்கணும். ரொம்ப பெருசா இல்லைனாலும் சின்ன உருளியா கூட நம்ம வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க என்னுடைய சேனலுக்கு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye friends.